Astro Tamizha YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரமணிதரன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் எல்லாத்துக்கும் பெருகணும். அதுக்கான தாந்திரிக பரிகாரங்கள், ரொம்ப அற்புதமான பரிகாரங்கள், எல்லாத்துக்கும் எளிமையான முறையில் வெற்றி கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள். அந்த வகையில் செல்வம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப அவசியமானது. ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும்னா கூட செல்வங்கள் வேணும். ஒரு ஃபேமிலியில் வந்து நல்ல ஒரு சந்தோஷங்கள், ஒரு நிகழ்வுகள் நடக்கணும் அப்படின்னா கூட நமக்கு வந்து செல்வங்கள் இருந்தால் மட்டும்தான், என்னதான் ஒரு லைஃப் நல்ல விதமாக இருந்தாலும் செல்வங்கள் இருக்கிற மாதிரி நம்மளுடைய மன சந்தோஷங்கள் வேற எதுவும் கொடுக்காது. அந்த வகையில் ஒரு ஆண்மகனாக இருந்தால் செல்வங்கள் சம்பாரிச்சா தான் ஃபேமிலியில் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். இன்னைக்கு வந்து பெண்கள் கூட 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. பட் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் சொல்றது என்னன்னா, சார் எனக்கு வந்து 15,000 தான் சம்பளம், எனக்கு வந்து நல்ல ஒரு வேலைகள் கிடைக்கல, எனக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ நிலைகள் உயர மாட்டேங்குது, பேங்க்ல பேலன்ஸ் என்னைக்குமே இருக்கிறதுல நிறையா நண்பர்களும் நிறையா ரிலேட்டிவ் நான் சர்க்கிளில் பார்த்தவங்க எல்லாரும் நிறைய ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் செல்வ வளங்கள் எல்லாத்துக்கும் பெருகணும், பணம் நம்மளை நோக்கி வரக்கான இந்த தாந்திரிக பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தில் என்னன்னா, செல்வம் நம்மளை நோக்கி வரணும், செல்வங்கள் எல்லாத்துக்கும் சேரணும். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து செல்வத்துக்கு நம்ம மேலே வந்து ஒரு ஈர்ப்பு வேணும். செல்வங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு தன்மை உண்டு, அதுக்கு ஒரு உயிரோட்ட உள்ளக்கு இருக்கு. இப்போ நாம இருக்கோம், ஒரு பொண்ணை பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து நம்மளை பிடிச்சா தான் அந்த பொண்ணு பேசும். அதே மாதிரி தான் மணி is சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு நம்ம மேலே ஈர்ப்பு வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம வாசனை திரவியங்களை காமனாக எல்லாரும் பயன்படுத்திட்டு வரும்போது பணத்துக்கு நம்ம மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும், பணம் நம்மளை நோக்கி சுழற்சியாக வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பௌர்ணமி நாளில் ஒரு மஞ்சள் கலர் A4 சீட்டு அல்லது சிவப்பு நிற A4 seat நீங்கள் கடையில் கேட்டால் ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி பௌர்ணமி நாட்களில் ஒரு பீஸ் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அதோட இந்த பயன்படுத்தக்கூடிய லவங்க பட்டை, இதை ஃபோல்ட் பண்ணி பௌர்ணமி நாட்களில் உங்களுக்கு தெரிஞ்ச நவகிரக மந்திரத்தில் ஒரு 108 டைம் சாண்ட் பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய மணி பர்ஸோ அல்லது கல்லா பெட்டியோ அல்லது நகை வைக்கக்கூடிய பீரோஸ்லயோ வச்சுட்டு வரும்போது படிப்படியாக செல்வ நிலைகள் உயர்ந்த நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது எளிமையான பரிகாரங்கள், மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். நெக்ஸ்ட், இந்த பரிகாரங்களை விட இன்னும் சிறப்பாக ஏதாச்சும் இருக்காங்க சார், நான் ஜெயிக்கணும், எனக்கு செல்வங்கள் வருது, பட் என்னால் சேமிக்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணம் இதை பண்ணா நிச்சயமா உங்ககிட்ட அடுக்கடுக்காக சேர்ந்துக்கிட்டே போகும். அது என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, அதை ஈர்க்கக்கூடிய தாந்திரிக் திங்ஸ் கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்குக்கு எல்லாத்தையும் ஒரு வசீகரம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல எந்த ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் என்ன பண்ணுவாங்க, வெத்தலை பாக்கு வைப்பாங்க. அப்ப கொட்டைப்பாக்குக்கு என்ன இருக்குன்னா ஈர்க்கும் சக்தி, தனக்குள்ள எல்லா பிரபஞ்ச சக்தி அடக்கக்கூடிய சக்தி இந்த கொட்டைப்பாக்குக்கு உண்டு. அந்த கொட்டைப்பாக்கோட சில பொருட்களை சேர்த்தி நாம சில நாட்களை வச்சுட்டு வரும் பொழுதும் அந்த பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேர்றதை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு புதன்கிழமை வளர்பிறை நாட்களா இருக்கணும். அதுல வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், கொட்டை பாக்கு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, வெண்கடுகு, இதை வந்து பச்சை கலர் துணியில முடிஞ்சு கல்லாப்பெட்டியில வச்சுக்கலாம், அல்லது வந்து சின்னதாக தைச்சு மூட்டை மாதிரி செஞ்சு மணி பர்ஸ்லயோ அல்லது பாக்கெட்லயோ வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும், நம்மளுக்கு வந்து செல்வ நிலைகள் வரும், அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையில்லாத செலவுகள், வீண் விரைவுகள் ஃபர்ஸ்ட் குறையும். நீங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கான கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 months, 3 மாதத்துக்கு ஒரு முறை அதே பௌர்ணமி வரக்கூடிய நாள்லயே நீங்க வந்து அதை எடுத்து கால்படாத இடத்துலயோ இல்லை ஓடக்கூடிய நதிகள்லயோ விட்டுட்டு நீங்க புதுசா செஞ்சு போட்டு வர செல்வங்கள் உங்களுக்கு உயரும். அதே மாதிரி எப்பவுமே பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணக்கூடிய நாள்ல ஒரு 7 விதமான லவங்க பட்டைகள், 7 கிராம்பு, ஆரஞ்சு கலர் நிற துணியில நீங்க வந்து முடிச்சு கட்டிட்டு போகும் பொழுது அதை பண்ணிட்டு போய் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் நிச்சயமா எளிமையான முறையில சேரும். பணம் நம்மளை நோக்கி வரணும்னா அடிக்கடி எல்லாருமே, எல்லா நேயர்களுமே அடிக்கடி ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு பணம் நிச்சயமா உங்களை நோக்கி வரும். நெக்ஸ்ட் சார், எனக்கு வந்து பணம் வருது, இந்த கையில வந்தா எனக்கு அந்த கையில போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் ஏராளமான நபர்கள். ஸோ இதை தடுக்கிறதுக்கு வழி இருக்கான்னா அதுக்கும் வழி இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் எதனால வர மாட்டேங்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட்டுக்கான அதுக்கான பர்த் ஆஃப் சார்ட் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனும் குருமே பணத்துக்கான காரகரன். சுக்கிரன் வந்து சிறு பணம், அன்றாடு செலவு பண்ணக்கூடிய பண சுக்கிரன். பெரும்பணம் அப்படிங்கிறது லட்சம். சார் ஃபர்ஸ்ட் வந்து நாம சுக்கிரனை சம்பாரிச்சிருவோம், நெக்ஸ்ட் நம்ம குருவுக்கு போய்க்குவோம். ஒரு நண்பர் வந்து வேலைக்கு போறாரு அப்படின்னா போன ஒரு நாளைக்கு 1000 அல்லது 500 சம்பளம், மாசம் 15,000. இப்போ இது அடிக்கடி இந்த சுக்கிரனை நாம் சம்பாரிச்சாதான் பெருமணங்கிற குருவுக்கு போய் அடைய முடியும். அப்போ சுக்கிரனை பலப்படுத்துறதுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கான்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது ஏலக்காய். அப்போ ஒரு 200 கிராம் ஏலக்காயை வெள்ளிக்கிழமை நாள் வாங்கி முந்தின நாள் வியாழக்கிழமையே என்ன பண்ணணும்னா, இந்த ஏலக்காய் 1 லிட்டர் தண்ணியில கொதிக்க காய்ச்சிட்டு ஏலக்காயை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அந்த கசாயம் மாதிரி இருக்கக்கூடிய காய்ச்சிய நீரை அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது குளிக்கக்கூடிய நீர்ல மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு வரும்பொழுது அந்த சுக்கிரனுடைய தோஷங்கள் அன்றே நிவர்த்தி ஆகி போயிடும். அதுல இருந்து உங்களுக்கு வந்து பணம் உங்ககிட்ட தங்கும், பணம் சேர்ந்துகிட்டு இருக்கும், தேவையில்லாத வீண் விரயங்கள் நிச்சயமா கட்டுப்பாடாகும். நெக்ஸ்ட் குருவை பலப்படுத்தக்கூடிய தாந்திரிக் பரிகாரம். ஏன்னா குரு அப்படிங்கிறது இருந்தா தான் பணம் வந்துருச்சு, அது சுபிட்சமான முறையில் இருக்கணும். அப்ப குரு தான் சுபத்துக்கான காரக கிரகம். அப்ப எனக்கு பணம் இருக்குங்க சார், எனக்கு நல்ல வழியில வரணும், நல்ல விதமா எனக்கு சேரணும் அப்படின்னா குரு இல்லாம எந்த விதமான சுப பலன்களும் நடக்காது. ஒரு 16 எண்ணிக்கை கொண்ட பெண் சுண்டலை புதன்கிழமை நாள்ல நைட்டு ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு போய் குரு பகவானை வேண்டிட்டு அதை கொண்டு போய் ஓடக்கூடிய நதியில 16 சுண்டலையும் விட்டுட்டு வரும்பொழுது, இது தொடர்ச்சி ஒரு 9 வாரம் பண்ணிட்டு வரும்போது குருனால பாதிப்புகளையும் குருனால ஏற்பட்ட தோஷங்களும் நிச்சயமா நிவர்த்தி ஆயிரும். இந்த செல்வ நிலை உயரக்கூடிய பரிகாரங்களை நிறைய ஏராளமான நண்பர்களும் நிறைய ரிலேட்டிவ்ஸும் எனக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு கொடுத்துருக்கேன். அற்புதமான வெற்றி. அந்த வகையில திருநெல்வேலியிலிருந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவருக்கு குரு வந்து நீச்ச மகரத்துல. அப்போ அவருக்கு சொல்லக்கூடிய கொஸ்டின் என்ன, சார் எனக்கு பணம் வருது, பட் வந்து அது எந்த வகையில வருதோ அதுக்கு மேற்கொண்ட செலவு. இப்போ மாசம் நான் வந்து 1 lakh சம்பளம் வாங்குறேன். நான் கேட்டேன், சார் நீங்க 1 lakh சம்பளம் வாங்குறீங்க, அது வந்து 1 lakh பெருசு தானுங்க சார். சார் பெருசு இருக்கு, பட் என்னால் சேர்த்த முடியல, ஏகப்பட்ட கடன் தொல்லைகள், நோய் நொடி, அந்த மாதிரி அவருக்கான கஷ்டங்களை நிறைய என்கிட்ட பகிர்ந்தார். அப்போ நான் சொன்னேன், சார் ஒன்றும் வேண்டாம், குருவை பலப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள் இதோ இருக்கு, இதை செய்யுங்க. இந்த மாதிரி 16 வெண் சுண்டலை ஊற வச்சு கொண்டு போய் ஓடக்கூடிய நதிகளை விட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். அவர் தொடர்ச்சியாக ஒரு 4 மாதங்கள் நம்பிக்கையுடன் பண்ணிட்டு வந்தார். இன்னைக்கு பார்த்தா கடனெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு. அவருக்குன்னு வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ் அங்கிள் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் கடனாக கொடுத்துருக்கா. அப்படி அதுல இருந்து பிஸ்னஸ் பண்ணி இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பரிகாரங்கள், இந்த தாந்திரிக பரிகாரங்கள் கிரகங்களை சமன்படுத்தக்கூடியது, கிரகங்களை தந்திரமாக கையாளக்கூடிய பரிகாரங்களே இந்த தாந்திரிக பரிகாரங்கள். இதை மக்கள் பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு வெற்றிகளும் நல்ல ஒரு எளிமையான முறையில் வெற்றிகளும் இந்த செல்வங்கள் சேரக்கூடிய வகையில் இது நிச்சயமான முறையில் உதவும். அதே மாதிரி இந்த பரிகாரங்களை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக நம்பிக்கையுடன் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து நல்ல ஒரு செல்வங்கள் உங்கள் ஃபேமிலியிலும் சேரணும், நல்ல வந்து ஒரு செல்வாக்கு உயரணும். இதை செஞ்சால் நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.